<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பொருட்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழீஇ அற்று. அடடா, வள்ளுவர் வந்து ரொம்ப கோபமாக பேசுகிறாருங்க. எப்படின்னு பாருங்களேன். பொருளையே விரும்பும் பொது மகளிரின் பொய்யான தழுவல் இருட்டறையில் தொடர்பு இல்லாத ஒரு பிணத்தை தழுவுதல் போன்றது அப்படின்னு சொல்றார். அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு வருகின்ற ஒரு பெண், சரிங்களா, ஒரு விலை மகளிர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்கள தான் என்ன சொல்றாரு, பொருட்பெண்டிர், பொருளுக்காக ஆசைப்பட்டு நம்மக்கிட்ட தேடி வராங்க. அவர்களுடைய தழுவுதல், அவங்க வந்து நம்மளை கட்டிப்பிடிச்சு தழுவுறாங்க. அது அப்படின்னா என்னவாக இருக்கும் அப்படின்னா பொய்யான தழுவுதல். அதான் பொய்மை முயக்கம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொய்யான தழுவுதல், ஏன் பொய் தழுவுதல்னு சொல்றாரு? அவங்க வர்றது பணத்துக்காக தான் நம்மளை தழுவுகின்றார்கள். அது எதை போன்றது? அந்த விலை மகளிர் நம்மை தழுவுகின்றது எதை போன்றது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இருட்டறையில், நல்ல இருட்டான ஒரு அறைங்க, அந்த ரூம்ல ஏதில் அப்படின்னா யார் என்னன்னே தெரியல, ஒரு பிணம் இருக்குன்னா அந்த பிணம் வந்து தழுவுவதை போன்றது, அந்த பிணத்தை தழுவுதல் போன்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? அந்த பொருட்பெண்டிரோட தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு ஆக்ரோஷமாக வந்து வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.